சங்கீதம் 31:19 தாவீது சொல்லுகிறான், உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கும் முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது ஆண்டவரே. இன்றைக்கு சொல்லுகிறேன், ஹல்லேலூயா. அவருக்கு பயந்து வாழுகிற உங்களையும் அவரை நம்பி வாழுகிற உங்களுக்கும் அவர் வைத்திருக்கிற நன்மை பெரிதா இருக்கிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு சொல்லுங்க, கைகளை உயர்த்தி, என் ஜீவனால் முழுவதும் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் ஆண்டவரே, என்னை தொடரும் சுவாமி, என்னை தொடரும் ஆண்டவரே. அதை நான் முழு மனதாய் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்க. ஹல்லேலூயா. இதுவரை நன்மை செய்தவர் இனியும் உங்களுக்கு நன்மையை வழங்காத இருப்பாரோ? வழங்காத இருப்பாரோ? ஹல்லேலூயா. பெற்றுக்கொள்ளுங்க. இந்த வருட கடைசியில கூட எந்த நன்மை இந்த ஆண்டு முழுக்க ஜெபித்துக் கொண்டிருந்தீங்களோ எனக்கு வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாள்ல இந்த வேளையில உங்களுக்கு அதை கொடுக்கிறார். கர்த்தர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. என்னோட செய்து விசுவாசம் உள்ளவர்களாய் ஹல்லேலூயா இந்த பாடலை விசுவாசத்தோட நல்ல கரங்களை தட்டி சந்தோஷமாய் ஆர்ப்பரித்து பாடுவோம் பிரியமானவர்களே. Come on, let's sing everybody. நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வரும் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்று சொல்லி. Yes Lord, amen. Glory Jesus, amen. நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வரும். ஹல்லேலூயா ஜீசஸ். நன்றி ஆண்டவர். Thank you Jesus. Thank you Lord. எல்லாம் கரங்களை தட்டுவோமே. Yes Lord. நல்லா நல்லா நல்லா. எஸ், ஆமென். தேவனை ஆர்ப்பரிக்கிற நேரம் இது. அவருக்கு நன்றி செலுத்துகிற நேரம் இது. எத்தனை நன்மைகளை நம்மளுக்கு செய்தார். ஹல்லேலூயா. நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வரும் ஜீவனுள்ள நாளெல்லாம். வாக்கு பண்ண நல்ல தேவா வாழ்த்தியே வணங்கிடுவேன். வாக்கு பண்ண நல்ல தேவா வாழ்த்தியே வணங்கிடுவேன். மறுபடியுமாய் நன்மையும் கிருபையும் தொடர்ந்து வரும் ஜீவனுள்ள நாளெல்லாம். வாக்கு பண்ண நல்ல தேவா வாழ்த்தியே வணங்கிடுவேன். வாக்கு பண்ண நல்ல தேவா வாழ்த்தியே வணங்கிடுவேன். மறுபடியுமாய் மறுபடியுமாய் வாக்கு பண்ண நல்ல தேவா வாழ்த்தியே வணங்கிடுவேன். அவர் நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. அவர் நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. Let's sing. அவர் நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. அவர் நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. நல்லவர் அவர். எஸ் லார்ட், ஆமென். நல்லா கரங்களை தட்டி ஹல்லேலூயா. கேளாத ஐஸ்வர்யமும் மகிமையும் தந்தவர் நம்மளுக்கு அவர். கேடகமாய் நம்மளை நிறுத்துகிறவர் அவர். ஹல்லேலூயா. Yes Lord. கேளாத ஐஸ்வர்யமும் மகிமையும் தந்தவரே.
கேளாத ஐஸ்வர்யமும் மகிமையும் தந்தவரே, கேடகமாய் என்னை காத்து கொண்டீர். கர்த்தாவே உம்மை புகழ்வேன். கேடகமாய் என்னை காத்து கொண்டீர். கர்த்தாவே உம்மை புகழ்வேன். அவர் நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. அவர் நேற்றும் இன்றும் என்றென்றுமாய். நல்ல கரங்களை தட்டி ஆர்ப்பரிங்க. ஓ, எவ்வளவு சந்தோஷமான நேரம் இது. என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. அவர் நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. எஸ், ஆமென். அவர் தடைகளை தகர்த்து போடுகிற தேவன், கோணலானவை செவ்வையாக்கி நம்மளை நேர்வழியில நடத்துகிற தேவன். பிரியமானவர்களே, நீதியின் பாதையில நம்மளை கொண்டு போய் நிறுத்துகிறவர். ஹல்லேலூயா. Yes Lord. தடைகளை தகர்த்து போட்டு கோணலை செவ்வையாக்கினீர். என் தடைகளை தகர்த்து போட்டு கோணலை செவ்வையாக்கினீர். நீதியின் பாதையில் நடத்துகிறீர். நாளெல்லாம் உம்மை பாடுவேன். என்னை நீதியின் பாதையில் நடத்துகின்றீர். நாளெல்லாம் உம்மை பாடுவேன். மறுபடியும் மறுபடியும் என்னை நீதியின் பாதையில் நடத்திடுகிறீர். நாளெல்லாம் உம்மை பாடுவேன். மறுபடியும் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறீர். நாளெல்லாம் உம்மை பாடுவேன். அவர் நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. நம்புங்க, நம்புங்க, நம்புங்க. நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. Yes Lord. அவர் நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. விசுவாசத்தோட நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. மறுபடியும் மறுபடியும் அவர் நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. Glory Lord. அவர் நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. அவர் நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. அவர் நேற்றும் இன்றும் என்றென்றுமாய் வாக்கு மாறாதவரே. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி ஒன்று விசுவாசிங்க பிரியமானவர்களே. இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க உங்களோட ஜெபம் கேட்கப்படாத, அது நிறைவேறாதபடி இருக்கலாம். ஆனா ஒன்று சொல்லுகிறேன், அவர் வாக்களித்தவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர். அவர் ஏற்ற வெல் அதை நிறைவேற்ற ஒரு நேரத்தை உங்களுக்கு வைத்திருக்கிறார், உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் ஒரு வாக்கு மாறாதவர்.
ஆமென்.
மனுஷன் தான் வாக்கு மாறுவான். ஹல்லேலூயா. அவர் நம்ம நம்புகிற தேவாதி தேவன், ஜீவனுள்ள தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. உங்களை எப்படி கைவிடுவார்? ஹல்லேலூயா. ஒரு காலமும் உங்களை கைவிட மாட்டார்.
Amen.
எத்தனை அருமையான சாட்சிகளை கேட்டோம், எத்தனை அற்புதமான பாதைகளை நம்முடைய தேவன் வழி நடத்தி இருக்கிறார். அவர் உண்மையுள்ளவர், அவர் உண்மையுள்ளவர், அவர் உண்மையுள்ளவர், அவர் மாறாதவர், அவர் மாறாதவர்.
Amen.
ஹல்லேலூயா. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி சொல்லுங்க, விசுவாசத்தோட கரங்களை தட்டிட்டே சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு நீங்க செய்து முடிக்க போகிறீங்க, எனக்கு நீங்க செய்து முடிக்க போகிறீங்க. நான் என் சூழ்நிலையை பார்க்கல, என் பேங்க் பேலன்ஸ பார்க்கல, என் கையில இருக்கிற பணத்தை பார்க்கல, ஆண்டவரே என்னை சுற்றி நடக்கிற காரியங்களை பார்க்கல.
Amen.
அது வனாந்தரமா இருக்கிறது, அது வெறுமையா இருக்கிறது, அது ஒன்றுமில்லாதபடி இருக்கிறது. ஆனா என்னோட இருக்கிற நீங்க பெரியவர், என்னோட இருக்கிற நீங்க சிறந்தவர், என்னோட இருக்கிற நீங்க போதுமானவர், என்னோட இருக்கிற நீங்களே எனக்கு தஞ்சமானவர். ஆண்டவரே உங்களால எல்லாவற்றையும் என் வாழ்க்கையில இயல முடியும், எல்லாவற்றையும் இயல முடியும். ஹல்லேலூயா. அவர் அற்புதர், அவர் அற்புதர், அற்புதம் செய்கிறவர். பிரியமானவர்களே.